மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே இந்த ஒரு தடவை இந்த மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்துருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவுடைய தோல்லாம் நான் சீவி சின்ன சின்ன துண்டாக நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்க, அந்த மாங்காய் துண்டெல்லாம் நான் எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த தோலெல்லாம் சீவிட்டு. இது வந்து செம்பழமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இதில் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிடுது. இப்போ 2 காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ஒரு 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிட்டேன். கருவேப்பிலையை நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ வெட்டி வச்சுருக்கிற அந்த மாங்காய் துண்டுகளை இதுலேயும் நான் சேர்த்துட்டு இதோடு நல்லா சேர்ந்து வரட்டும். சேர்ந்து வர அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் இதில் உப்பு சேர்க்க போகிறேன். இது வந்து புது வருஷத்துக்கு தான், அதாவது சித்திரை மாதம் அந்த புது தமிழ் புத்தாண்டப்போ இது செய்வாங்க. அப்போ தான் இது செய்யணும்னு அவசியம் கிடையாது. எப்போ நமக்கு வந்து டைம் இருக்குதோ அப்போ நம்ம இதை செஞ்சு வைக்கணும். செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பச்சடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இதை அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுக்கினே இருக்கணும். இதை அடி பிடிச்சதுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து வந்துடுது. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தான் விடுறேன். தண்ணி ரொம்ப விடக்கூடாது, இதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி தான் விடணும். அந்த தண்ணியில் இது நல்லா வேகணும். இது சாஃப்டாக இருக்குது. இந்த மாங்காய்லாம் ஒரு வேக்காடுலேயே நல்லா வெந்துடும். இது சூடு பட்டாலுமே நல்லா வெந்துடும். இப்போ 1/4 டம்ளர் தான் தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியோடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம்லாம் போடணும். இது ஃபுல்லாக இந்த வீடியோ வேணுன்றவங்க என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போய் பாருங்கள். நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். அப்படியே போய் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். Thank you.